நான் அடிக்கடி ஒன்று சொல்வேன், கண்ட இடத்தில் போட்டால் குப்பை, கண்டதை தின்றால் தொப்பை என்று சொல்வேன். மூன்று வேளை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று எந்த கணக்கும் கிடையாது. பசித்த பின்பு புசித்தல் தான் நமது சங்க காலத்தில் இருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தது. இதனால் தான் நம் முன்னோர்கள் வெள்ளி என்று செவ்வாய் என்று உபவாசம் இருந்தார்கள், பட்டினி கிடந்தார்கள், ஏகாதேசி என்று எதையுமே சாப்பிடாமல் இருந்தார்கள். இவையெல்லாம் ஆன்மீகத்திற்கு மட்டுமல்ல, நம் உடலுக்கும் தேவையான ஒன்று. Namma Doctor நலமா? நலமே. அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும். நாம் பார்ப்பதற்கு ஃபிட்டாக இருக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் நினைக்கிறோம். அதாவது உடல் பருமன் இல்லாமல் சரியான எடையோடு இருந்தால் சரியான நடை உடை பாவனை நமக்கு கிடைக்கும் என்பது எனது கருத்து மட்டுமல்ல, மருத்துவ உலகின் கருத்து. ஏன் நாம் பருமனாக இருக்கக்கூடாது? ஏன் நாம் குண்டாக இருக்கக்கூடாது? பருமன் என்பது பல நோய்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது. நமக்கு தேவைக்கு அதிகமான எடையை நாம் கொண்டிருந்தோம் என்றால் முதலில் நமது உடம்பே அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கும். ஏனென்றால் இந்த முட்டிகள், இந்த கால்கள் எல்லாம் இத்தகைய எடையை தாங்குவதற்காகத்தான் படைக்கப்பட்டது. கூட ஒரு 10 கிலோவை சேர்ந்து தூக்கிட்டு போற மாதிரி இன்னொரு 10 கிலோவை நம்ம சேர்த்து கொண்டோம் என்றால் இந்த மூட்டுகள், இந்த உடல் தள்ளாடும், வலிகள் ஏற்படும். வலிமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நாம் பருமனை குறைத்துத்தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, பருமனாக இருப்பது உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, ஏன் கேன்சர் போன்ற நோய்களுக்கு கூட வழிவகை செய்கிறது. அதனால் ஒல்லியாக இருப்பது, உடல் பருமனை குறைப்பது என்பது அழகிற்காக மட்டுமல்ல, நாம் உடல் நலத்திற்காகவும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அதற்காக எதையுமே சாப்பிடாமல் நான் ஒல்லியாக இருக்கிறேன், எலும்பும் தோலாக இருக்கிறேன் என்றால் அதுவும் சரி கிடையாது. நமது உடம்பிற்கு தேவையான உணவை சாப்பிடுகிறோமா, தேவையற்றதை சாப்பிடுகிறோமா? நான் அடிக்கடி ஒன்று சொல்வேன், கண்ட இடத்தில் போட்டால் குப்பை, கண்டதை தின்றால் தொப்பை என்று சொல்வேன். ஆக எதை எடுத்தாலும் சாப்பிடணும்னு நினைக்க கூடாது. பொரித்த உணவுகளை தவிர்க்க வேண்டும், அதிக கொழுப்புள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும், அதிக மாவு சத்து உள்ள பொருட்களை தவிர்க்க வேண்டும். மூன்று வேளை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று எந்த கணக்கும் கிடையாது. பசித்த பின்பு புசித்தல் தான் நமது சங்க காலத்தில் இருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தது. ஆக பசித்தால் சாப்பிட்டால் போதும். ஆனால் நாம் காலை உணவு, மதிய உணவு, மாலை உணவு, இரவு உணவு என்று உணவுக்கே ஒரு பட்டியலை நாம் தயாரித்துக் கொள்கிறோம். தேவையில்லை. அது மட்டுமல்ல, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்றாங்க. உதாரணத்திற்கு மாலை 7 மணிக்கு முன்னால் சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். 7 மணிக்கு நல்லா சாப்பிடலாம். அடுத்த நாள் 7 மணி வரைக்கும் ஏறக்குறைய 12 மணி நேரம் ஆகிவிடும். இன்னும் ஒரு 3 மணி நேரத்தை நீங்கள் தள்ளினீர்கள் என்றால் 15 மணி நேரம். இதனால் தான் நம் முன்னோர்கள் வெள்ளி என்று செவ்வாய் என்று உபவாசம் இருந்தார்கள், பட்டினி கிடந்தார்கள், ஏகாதேசி என்று எதையுமே சாப்பிடாமல் இருந்தார்கள். இவையெல்லாம் ஆன்மீகத்திற்கு மட்டுமல்ல, நம் உடலுக்கும் தேவையான ஒன்று. மாதத்தில் ஒரு நாள் எதுவுமே சாப்பிடாமல் உடலை முழுவதுமாக காய போட்டோம் என்றால், காயம் என்ற இந்த உடம்பு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால்தான் ஏகாதேசிக்கு முழுவதுமாக சாப்பிடாதே. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பழங்காலத்தில் ஏகாதேசி அன்னைக்கு அடுப்பை கூட சுத்தம் செய்து கவிழ்த்து விடுவார்களாம். அதே போல வாரத்தில் ஒரு நாளாவது இரண்டு நாளாவது பட்டினி கிடந்தால் நல்லது என்று சொல்கிறார்கள். அதனால் தான் நம் முன்னோர்கள் பட்டினி கிட என்று சொன்னால் யாரும் கேட்க மாட்டார்கள். அதனால் இறைவனுக்கு நல்லது, வெள்ளிக்கிழமை பட்டினி இரு, செவ்வாய்க்கிழமை நீ பட்டினி இரு, விரதம் இரு என்று சொல்லி, விரதம் என்றால் முழுவதுமாக பட்டினி அல்ல. நாம் சொல்லுகின்ற திரவ உணவை சாப்பிடலாம், பழங்களை சாப்பிடலாம், காய்கறிகளை சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும் பொழுது நமது உடம்பு ஒரு மறு சுழற்சி, ரீஜுனுவேட் என்று சொல்லுகின்ற ஒரு புத்துணர்ச்சியை பெறுகிறது. ஆக இதை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்வியல் மாற்றங்களை நாம் கொண்டு வருவோம். அதன் மூலம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வோம். Namma Doctor நலமா என்று கேட்டால் நலமே என்று சொல்வதற்கு இவையெல்லாம் தேவை. நன்றி, வணக்கம்.